அவன் வந்து ஏன் பாரதியை நாங்க போற்றுறோம்? அன்பு தம்பி தங்கைகளே, வருங்கால தலைமுறை பிள்ளைகளே, தமிழ் இலக்கிய உலகம் வறண்டு போச்சு, ஒரு பெரும் வறட்சியை கண்டுருச்சு. சங்க இலக்கியங்கள் கடந்து பிறகு பக்தி இலக்கியமா மாறி பெரிய புராணம், திருவாசகம், இந்த மாதிரி பக்தி இலக்கியங்கள், திருப்புகழ் திருப்புகழ் இதெல்லாம் அப்படி வந்துகிட்டு இருந்த காலத்துல தமிழ் இலக்கிய உலகம் வறண்டுருச்சு, ஒரு தொய் விட்டுருச்சு. விஜயநகர நாயக்க மன்னர்கள் வந்து விஜயநகர பேரரசை நிறுவிய பிறகு சுத்தமா வறட்சி விட்டுச்சு. அந்த நேரத்தை வறண்ட நிலத்திற்கு துளி நீரா வரல, பெரும் மழையா வந்தவன் நம்முடைய பாட்டன் பாரதி. தமிழ் இலக்கிய உலகம் மரணித்து போன காலகட்டத்தில், உறைந்து போய் கிடந்த காலகட்டத்தில் ஒரு பெரும் பாய்ச்சலை புகுத்தியவன் பெரும்பாவலன் பாரதி, நம் பாட்டன். புதிய நடை, புதிய சந்தம், புதிய கருத்து, புதிய வார்த்தை, சொற்றொடர் போட்டு தூக்கி தள்ளிட்டான் தள்ளிட்டான். யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல், வள்ளுவன் போல், இளங்கோ போல் பூமிதனும் யாங்கேனும் பிறந்ததில்லை. நீ நம்ப மாட்டீங்களா? அடுத்த வரைய போற உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான். டேய், நான் வீமனுக்கு பெருமை பேசுறதா? புகழ்ச்சி இல்லை. ஊமையராய், செவிடர்களாய், குருடர்களாய் வாழ்கின்றோம். ஒரு சொல் கேளி சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீர்கள். அதனால்தான் அவன் பிள்ளைகள் தமிழை முழங்கி வருகிறோம்.